நேரம் படத்தின் மூலமா தமிழ் மற்றும் மலையாள திரையுலகில் இயக்குனரா அறிமுகமானவர் தான் alphonse புத்திரன். அதை தொடர்ந்து பிரேமம் படத்தை இயக்கியிருந்தாரு. மலையாளத்துல மட்டுமே வெளியான பிரேமம் தமிழ் ரசிகர்கள் கிட்டையும் மாபெரும் வெற்றி பெற்றது. நிவின் பாலியோட 3 பரிமாணங்கள் குறித்து காட்டப்பட்ட பிரேமம் படத்துல மலர் டீச்சரா நடிச்சிருந்தாங்க சாய் பல்லவி. அந்த கேரக்டருக்காகவே அவங்களுக்கு பல ரசிகர்கள் இப்போ இருக்கிறாங்க. இந்த நிலையில ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு alphonse புத்திரன் தனது அடுத்த படம் குறித்து அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இது குறித்து alphonse என்ன சொல்லியிருக்காரு Facebook மூலமா அப்படின்னா, தனது அடுத்த படத்தை இன்னும் 2 மாதங்கள்ல தொடங்கிடுவேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு பிறந்திருக்கு. அதுக்காக இவ்வளவு நாட்கள் என்ன நான் தயார்படுத்திட்டு இருந்தேன். இசையை மையப்படுத்தி தனது அடுத்த படத்தை இயக்க இருக்கிறேன். இசை என்பது ஒரு சமுத்திரம். அந்த சமுத்திரத்துல எனது காலை நினைச்சு பின்னர் மெதுவா அதுல இறங்கி இருக்கிறேன். இசை என்னும் கடல்ல எனக்கு நீச்சல் அடிக்கவும் தெரியாது, படகு ஓட்டவும் தெரியாது, சவாரி செய்ய சொந்த கப்பலும் இல்ல. அப்படின்னாலும் கூட லைஃப் ஆஃப் ஃபை படத்துல வரும் நாயகனுக்கு இருக்கும் தன்னம்பிக்கை எனக்கு இருக்குது. தனது புதிய படத்துல நட்பும் காதலும் இருக்கும். ஆனா பிரேமம் போன்ற முழு நீள காதல் படமா இருக்காது. அதே போல நேரம் படத்தை போல நட்பு த்ரில்லர் படமா இருக்காது. மாறா நகைச்சுவை கலந்த உணர்வு பூர்வமான ஒரு சாதாரண படமா இருக்கும். இந்த படத்துல எனது நண்பன் நிவின் பாலி நடிக்கல. இன்னும் சில படங்கள் இயக்கிய பின்னர் நிவினோட மீண்டும் இணைவேன். மொஹைசன் கசீம் இயக்கிட்டு வர புதிய படத்துல பிரேமம் படத்தில் நடித்த சிஜு, கிருஷ்ணா சங்கர், ஷரப்யூதீன், சபரீஷ் வர்மா மீண்டும் இணைந்திருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய KalakkalcinemaVideos தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.